கருணைக்கடல் சந்தன பிரியன் அபிஷேக பிரியனை வந்து நம்ம பார்த்தாச்சு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றம் அப்படிங்கிற ஒரு ஏரியா. அந்த இதில் வந்து சிவன் கோயிலுக்கு வந்துக்கிறோம். ஸோ அதில் வந்து நம்ம ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிபாடு இருக்குது. நந்தி காதை பொத்திக்கிட்டு இன்னொரு காதில் வந்து சொல்லும் போது நந்தி பகவான் வந்து நம்ம சிவபெருமாளுக்கே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சொல்கிற மாதிரி இது. ஸோ அதை வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்க. சரின்னு சொல்லி போட்டு நம்மளும் வந்து அந்த மாதிரி நம்ம மனசில் இருக்கிறத வந்து நந்தி காதில் வந்து சொல்ல ஆரம்பித்தாச்சு. ஒரு வழியாக என் அப்பா சிவன் பெருமாள் கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அப்படியே அடுத்த இது கிளம்பியாச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து அழுத ஏரியா தான்.
ஆமா, படிப்படியா ஒன்று ஏறுது.
நம்ம இப்போ வந்து அழுதாலேருந்து கிளம்பி பம்பை வந்தாச்சு. தீராத பாவமெல்லாம் போகும் பம்பையில் குளித்தால் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்மளும் வந்து அன்றைக்கி நாள் வந்து நமக்கே தெரியாமல் பாவங்கள் நிறையா செஞ்சுருப்போம். ஸோ அதை வந்து நம்ம பம்பையில் வந்து விட்டலாம்னு சொல்லி போட்டு நம்ம பம்பையில் இறங்கியாச்சு.
இருக்கிறது இருக்கட்டும், நிறையா கட்டி அனுப்பிவிடுவோம்.
ஏய் லட்டு ஜிலேபி.
பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே கரிப்புலி வாகனமே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
அப்புறம் அங்க 3 மணி வந்தா
அங்க சன்னிதானத்துல 3 மணிக்கு கிளம்புனாங்கன்னா
அங்க சன்னிதானம் பேட்ச் பேட்ச் அடிச்சு தள்ளி தூக்கி போயிட்டே இருக்காங்க.
அட்டகாசமா இருக்குது.
வீடியோ எடுக்கல.
நல்லா தெரிஞ்ச சொல்லுங்க.
கட் பண்ணுறது டைம் கம்மி.
5 35 5 55. பக்கத்தில் போனால் நல்லா தெரிஞ்ச சொல்லலாம் வீடு போகிற.
சாமி கீழே பார்க்க முடியாது, அங்கே வர அங்கே போய் வரணும்.
எங்க போய் வரணும்?
வந்துட்டுக்கிறேன் பாரு.
அதே தான் ரவுண்டு. ஆமே பார்த்தாச்சு.
ஏய்.
செகண்டுக்கு எவ்வளோ பேர் பார்க்க நேரத்துக்கு வந்து 5000 பேர்.
முதல்ல இந்த லெஃப்ட் சைடில் போய் ரைட் சைடில் போய் எப்படி தூக்கி போகிறாங்கன்னு பாருங்க.
டைம் நாலாச்சு.
காளியப்பன் சுவாமி இங்கு காத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு.
சாமியே சரணமையப்பா. நான் என் பிரகாஷ் பேசுறேன் சாமி. தஞ்சாவூர்ல இருந்து மேலவீதி வடக்குலங்கம் ராஜா குருசாமி, ராஜா குருசாமியோட வந்தவங்க பிரகாஷ் சாமி, பாத்திமா சாமி, இவர் வீரமணி சாமி, மூணு பேரும் எங்க இருக்கீங்கன்னு தெரியல. சாமி பார்த்துட்டீங்கன்னா மஞ்ச மாதா பின்னாடி அன்னதான மண்டபத்துக்கிட்ட வந்துருங்க. உங்க போன் மூணு பேர் போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. போனை சார்ஜ் போட்டு பின்னாடி வந்துருங்க. அங்கதான்.
கவனிக்கவும், சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை மானம் புவயல் என்ற இடத்திலிருந்து தரிசனத்திற்காக வந்துள்ள முத்துகிருஷ்ணன் சுவாமி மற்றும் பிற சுவாமிகள், நீங்கள் சன்னிதானத்தின் சுற்றுப்புறத்தில் எங்கிருந்தாலும் சன்னிதானம் பப்ளிசிட்டி ஆபீஸிற்கு வந்து தங்களுடன்
ஒரு நிமிஷம் சொல்லுங்க. ஆ வச்சிருங்க வச்சிருங்க.
మీ ఫోటోలో చూసిన కోటి మల్లేశ్వరమ్మ మాత మీకోసం ఇక్కడ కాసుకున్నారు. గమనించండి, ఆంధ్రప్రదేశ్ కృష్ణా జిల్లా మచిలీపట్నం గూడూరు నుంచి దర్శనానికి వచ్చిన కోటి మల్లేశ్వరమ్మ మాత బృందం తప్పిపోయి ఇప్పుడు సన్నిధానం పబ్లిసిటీ ఆఫీస్.
ராమేஸ்வரம் மராஜபுரத்தை சேர்ந்த 60 என்ற உமேஷ் சாமி.
రాకుండ్రు బిన్న రావాలి ఇక్కడ. గోవా గోవా గోవా.
அவட்ட எடுக்க நம்மளுக்கு போதும்.